முந்திரி விவசாயம் செய்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களை இந்த திராவிட மாடல் பேய் அரசு திங்கட்கிழமை வரைக்கும் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. திங்கட்கிழமைக்கு மேல ஸ்டே கண்டினியூ ஆகும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை ஸ்டே கண்டினியூ ஆகலைனா கூட திமுக அரசிற்கு, திராவிட மாடல் அரசிற்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். நீ இன்னைக்கு 20 ஜேசிபி அனுப்புறல்ல, இந்த பெஞ்சால் புயல்ல இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மீட்க முடியாத நிலைமையில இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு ஜேசிபி அனுப்பிச்சியா? இன்னைக்கு அந்த கேப்பர் மலையில வந்து நீங்க தோல் ஃபேக்டரி அமைதுன்னு சொன்னா இது கடலூர் மாவட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது 4 கிராம பிரச்சனை கிடையாது. அங்க மட்டும்தான் இங்க நல்ல தண்ணி கிடைக்குது. ஏற்கனவே என்எல்சினால நம்முடைய மாவட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தோல் கம்பெனிக்கு தாரவாக்குறதுக்காக மலையடி குப்பம், பெத்தாங்குப்பம் உள்ளிட்ட 4 கிராமத்துல 200 வருடங்களாக முந்திரி விவசாயம் செய்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களை இந்த திராவிட மாடல் பேய் அரசு எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காம, எந்த நோட்டீஸும் கொடுக்காம பூந்து பேய் கொள்ளக்காரன் உள்ள போடுற மாதிரி உள்ள பூந்து ஒரே நாள்ல 20 ஜேசிபி உள்ள விட்டு 40 ஏக்கர்ல இருக்கிற முந்திரி மரங்களை அழித்து தின்று இருக்கிறது, முட்டமாக சூறையாடி இருக்கிறது. நீ இன்னைக்கு 20 ஜேசிபி அனுப்புறல்ல, இந்த பெஞ்சால் புயல்ல இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மீட்க முடியாத நிலைமையில இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு ஜேசிபி அனுப்பிச்சியா? அந்த ஆத்தை பலப்படுத்துறதுக்கு ஒரு ஜேசிபி அனுப்பிச்சியா? சேரா கிடந்தது ஊர்ல, அதுக்கு ஏதாவது மீட்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சியா? இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு தோல் தொழிற்சாலைக்கு தாரவாக்குறதுக்காக என்னுடைய மக்களுடைய நிலத்தை நீ அபகரிக்க முயற்சிக்கிற என்று சொன்னா இந்த திராவிட மாடல் திமுக அரசு உருப்படுமா? கடலூர் மாவட்ட மக்கள் இனிமேல் ஒருத்தர் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை விட சொர்ணம் இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கு ஒரு நோட்டீஸ் கிடையாது, ஒரு நோட்டீஸ் கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு வந்துட்டு அடுத்து அங்க நான் வந்து பெத்தாங்குப்பத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், மலையடி குப்பத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். காவல் நிலையம் ஒட்டுமொத்த டிஎஸ்பில இருந்து எல்லாம் வந்து இங்க நிக்கிறாங்க. மண்டப வாசல்ல நிக்கிறாங்க, போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் போகக்கூடாது? ஒரு இந்திய குடிமகன் எந்த பகுதிக்கு வேணா போக முடியும், எந்த இடத்துக்கு வேணா போய் போராட முடியும். என்னுடைய மக்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது நீங்க ஏன் வந்து தடுக்கிறீங்க? கல்யாண வீட்டு வாசல்ல வந்து ஏன் நிக்கிறீங்க? சரி, கல்யாண வீட்டுக்கு வந்து தான் வந்தீங்க, சாப்பிட்டு போனாலும் சாப்பிட்டு போக மாட்டாங்க. இல்ல சார் நாங்க சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு மோசமான செயலை திராவிட மாடல் அரசு எதற்கு செய்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல தடையான இருக்கிற ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு நாங்கள் அமைதி காக்கிறோம். திங்கட்கிழமை வரைக்கும் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. திங்கட்கிழமைக்கு மேல ஸ்டே கண்டினியூ ஆகும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை ஸ்டே கண்டினியூ ஆகலைனா கூட திமுக அரசிற்கு, திராவிட மாடல் அரசிற்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன். எங்களை மீறி அந்த இடத்துல ஒரு போலீஸ், ஒரு ஜேசிபி வர முடியாது. நீங்க உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நிற்கிறோம். அன்னைக்கு எங்களுடைய மாவட்ட தலைவர் உட்பட எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அனைவரும் போய் அன்னைக்கு அந்த அட்டூழியத்தை ஓரளவு தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் 40 ஏக்கர் முந்திரி மரங்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த கேப்பர் மலையில வந்து நீங்க தோல் ஃபேக்டரி அமைதுன்னு சொன்னா இது கடலூர் மாவட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது 4 கிராம பிரச்சனை கிடையாது. அங்க மட்டும்தான் இங்க நல்ல தண்ணி கிடைக்குது. ஏற்கனவே என்எல்சினால நம்முடைய மாவட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
என்எல்சியில வந்து சொன்னவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கல, எதுவும் பண்ணல. நம்ம இப்போ ஒன்று ஒன்றா போராடி நம்முடைய பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் ஒன்று ஒன்றா செயல்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வந்து ஆர்டிசன் ஊட்டு இருந்தது, 3 அடி தண்ணி தோண்டினா தண்ணி வரும். இன்னைக்கு எந்த இடத்துலையும் 200 அடி 300 அடிக்கு மேலே தண்ணி கிடைக்கல. இங்கே கேப்பர் மலையில மட்டும்தான் மினரல் வாட்டர் மாதிரி நல்ல தண்ணி கிடைக்குது. கேப்பர் மலையிலிருந்து தான் கடலூர் மாநகரம் முழுசுக்கும் தண்ணி வருது. ஆக இந்த இடத்துல தோல் தொழிற்சாலை வந்ததுன்னா ஆம்பூர் மாதிரி ஆகிடும், வாணியம்பாடி மாதிரி ஆகிடும். தண்ணி வந்து வாயில வைக்க முடியாது, கெமிக்கல் கலந்துரும். இங்கே மிகப்பெரிய அளவில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நாட்டில் எவ்வளோ நல்லா இருக்குது, சிப்காட் இருக்குது. சிப்காட் வந்து தொழிற்சாலைகள் அமைப்பதற்காக தானே இந்த கடலூர் பகுதியில் அமைச்சாங்க. அங்கே கொண்டு போங்க உங்க தோல் தொழிற்சாலையை. முந்திரி விவசாயத்தை அழிச்சிட்டு, முந்திரி மரங்களை அழிச்சிட்டு தான் நீங்கள் தொழிற்சாலையை கொண்டு வரணுமா? எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விட்டு, எங்களுடைய குடிநீரை அழித்து விட்டு தான் அந்த தோல் தொழிற்சாலை அந்த முதலாளி காலில் கொண்டு போய் நீங்கள் கொட்டணுமா? உயிரே போனாலும் சரி பாஜக களத்துல நிற்கும். இங்க ஒரு ஏக்கர் இல்ல, ஒரு புடி மண்ணை கூட இந்த திமுக திராவிட மாடல் அரசு இந்த இடத்துல தோல் கம்பெனிக்கு தாரவாக்குறதுக்காக மலையடி குப்பம், பெத்தாங்குப்பம் உள்ளிட்ட 4 கிராமத்துல 200 வருடங்களாக முந்திரி விவசாயம் செய்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களை இந்த திராவிட மாடல் பேய் அரசு எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காம, எந்த நோட்டீஸும் கொடுக்காம பூந்து பேய் கொள்ளக்காரன் உள்ள போடுற மாதிரி உள்ள பூந்து ஒரே நாள்ல 20 ஜேசிபி உள்ள விட்டு 40 ஏக்கர்ல இருக்கிற முந்திரி மரங்களை அழித்து தின்று இருக்கிறது, முட்டமாக சூறையாடி இருக்கிறது. நீ இன்னைக்கு 20 ஜேசிபி அனுப்புறல்ல, இந்த பெஞ்சால் புயல்ல இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மீட்க முடியாத நிலைமையில இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு ஜேசிபி அனுப்பிச்சியா? அந்த ஆத்தை பலப்படுத்துறதுக்கு ஒரு ஜேசிபி அனுப்பிச்சியா? சேரா கிடந்ததே ஊர்ல, அதுக்கு ஏதாவது மீட்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சியா? இன்னைக்கு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு தோல் தொழிற்சாலைக்கு தாரவாக்குறதுக்காக என்னுடைய மக்களுடைய நிலத்தை நீ அபகரிக்க முயற்சிக்கிற என்று சொன்னா இந்த திராவிட மாடல் திமுக அரசு உருப்படுமா? கடலூர் மாவட்ட மக்கள் இனிமேல் ஒருத்தர் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை விட சொர்ணம் இல்லாதவங்க யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கு ஒரு நோட்டீஸ் கிடையாது, ஒரு நோட்டீஸ் கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு வந்துட்டு அடுத்து அங்க நான் வந்து பெத்தாங்குப்பத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன், மலையடி குப்பத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். காவல் நிலையம் ஒட்டமொத்த டிஎஸ்பில இருந்து எல்லாம் வந்து இங்க நிக்கிறாங்க. மண்டப வாசல்ல நிக்கிறாங்க, போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் போகக்கூடாது? ஒரு இந்திய குடிமகன் எந்த பகுதிக்கு வேணா போக முடியும், எந்த இடத்துக்கு வேணா போய் போராட முடியும். என்னுடைய மக்களுக்கு பிரச்சனை இருக்கும்போது நீங்க ஏன் வந்து தடுக்கிறீங்க? கல்யாண வீட்டு வாசல்ல வந்து ஏன் நிக்கிறீங்க? சரி, கல்யாண வீட்டுக்கு வந்து தான் வந்தீங்க, சாப்பிட்டு போனாலும் சாப்பிட்டு போக மாட்டாங்க. இல்ல சார் நாங்க சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரியான ஒரு மோசமான செயலை திராவிட மாடல் அரசு எதற்கு செய்து கொண்டிருக்கிறது? இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல தடையான இருக்கிற ஒரு காரணத்திற்காக இன்றைக்கு நாங்கள் அமைதி காக்கிறோம்.
திங்கட்கிழமை வரைக்கும் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. திங்கட்கிழமைக்கு மேல ஸ்டே கண்டினியூ ஆகும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவேளை ஸ்டே கண்டினியூ ஆகலைனா கூட திமுக அரசிற்கு, திராவிட மாடல் அரசிற்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன், எங்களை மீறி அந்த இடத்துல ஒரு போலீஸ் ஒரு ஜேசிபி வர முடியாது. நீங்க உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. நாங்க பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நிற்கிறோம். அன்னைக்கு எங்களுடைய மாவட்ட தலைவர் உட்பட எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அனைவரும் போய் அன்னைக்கு அந்த அட்டூழியத்தை ஓரளவு தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் 40 ஏக்கர் முந்திரி மரங்கள் சூறையாடப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அந்த கேப்பர் மலையில வந்து நீங்க தோல் ஃபேக்டரி அமைதுன்னு சொன்னா இது கடலூர் மாவட்ட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது 4 கிராம பிரச்சனை கிடையாது. அங்க மட்டும்தான் இங்க நல்ல தண்ணி கிடைக்குது. ஏற்கனவே என்எல்சினால நம்முடைய மாவட்டம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. என்எல்சியில வந்து சொன்னவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கல, எதுவும் பண்ணல. நம்ம இப்ப ஒன்று ஒன்றா போராடி நம்முடைய பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் ஒன்று ஒன்றா செயல்படுத்திட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து ஆர்டிசன் ஊட்டு இருந்தது, 3 அடி தண்ணி தோண்டினா தண்ணி வரும். இன்னைக்கு எந்த இடத்துலையும் 200 அடி 300 அடிக்கு மேல தண்ணி கிடைக்கல. இங்க கேப்பர் மலையில மட்டும்தான் மினரல் வாட்டர் மாதிரி நல்ல தண்ணி கிடைக்குது. கேப்பர் மலையில இருந்து தான் கடலூர் மாநகரம் முழுசுக்கும் தண்ணி வருது. ஆக இந்த இடத்துல தோல் தொழிற்சாலை வந்ததுன்னா ஆம்பூர் மாதிரி ஆயிடும், வாணியம்பாடி மாதிரி ஆயிடும். தண்ணி வந்து வாயில வைக்க முடியாது, கெமிக்கல் கலந்துரும். இங்க மிகப்பெரிய அளவில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நாட்டில் எவ்வளோ நல்லா இருக்கு, சிப்காட் இருக்குது. சிப்காட் வந்து தொழிற்சாலைகள் அமைப்பதற்காக தானே இந்த கடலூர் பகுதியில் அமைச்சாங்க. அங்கே கொண்டு போங்க உங்க தோல் தொழிற்சாலையை. முந்திரி விவசாயத்தை அழிச்சிட்டு, முந்திரி மரங்களை அழிச்சிட்டு தான் நீங்க தொழிற்சாலையை கொண்டு வரணுமா? எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விட்டு, எங்களுடைய குடிநீரை அழித்து விட்டு தான் அந்த தோல் தொழிற்சாலை அந்த முதலாளி காலில் கொண்டு போய் நீங்க கொட்டணுமா? உயிரே போனாலும் சரி பாஜக களத்துல நிற்கும். இங்க ஒரு ஏக்கர் இல்ல, ஒரு புடி மண்ணை கூட இந்த திமுக திராவிட மாடல் அரசு இந்த இடத்திலிருந்து உங்களுடைய தோல் தொழிற்சாலைக்காக எடுக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்கிறேன்.